அதனால தான் நான் சோலையை அழிச்சேன். என்ன கொல்ல வந்தாங்க உங்க ஆளுங்க, அவங்கள நான் கொன்னேன். நான் ஒன்னும் யாரையும் போய் கொல்லல, என்ன கொல்ல வந்தாங்க, நான் அவங்கள போய் கொன்னேன். இதை சொல்லி முடிச்ச உடனே ராவணனுக்கு கோபம் வந்துருச்சு. என்னும் மாத்திரத்தை ஈண்டு எரி நீண்டு, அப்படியே கோபத்துல கொப்பளிக்கிறான் ராவண. என்னும் மாத்திரத்தை ஈண்டறி நீண்டுக மின்னும் வாழ் எயிற்றன், அப்படியே பல்லு வெளியே தெரியுது. அப்படியான ஒரு வில்லன் சிரிப்பு சிரிக்கிறான் ராவணன், அப்படியே பல்லு வெளியே தெரியுது. ஏன்னா என் ஆட்சியில வந்து என் ஏத்தாப்புல வந்து என்னை குறைச்சி பேசுறியா அப்படின்னு கோபத்துல சொன்னான். சினம் வீங்கினான், கோபத்தோட எல்லைக்கு போயிட்டான். என்ன உத்தரவு போட்டான் பாருங்க. கவர்மெண்ட் ஆர்டர் பாஸ் பண்ணுது, ஒரு கவர்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பாடி ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணுது, கொல்மின் என்றான். கொல்லுடா, இந்த குரங்க பிடிச்சி கொல்லுங்கடா, கொல்மின் என்றானன். சார் ரெண்டு செகண்ட் கூட இல்ல, அடுத்த வரி கவனிங்க. கொல்மின் என்றானன் கொல்லியர் சூழ்தலும், கொல்றதுக்கு ஆள் வாளோட வந்துட்டான். இப்போ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆர்டர் எக்ஸிகியூஷனுக்கு படம் வந்துடுச்சு. கொல்மின் என்றானன் கொல்லியர் சூழ்தலும் நில்மின் என்றனன் வீடணன். இந்த நில்மின்ங்கிறது என்ன? Stay granted. ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பாடி கவர்மெண்ட் போடுற ஆர்டரை யார் ஸ்டே பண்றா? ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு இல்ல ஹைகோர்ட் ஜட்ஜு உட்காந்து ஸ்டே பண்ண முடியுது. இவர் ஒரு ஆளா இருக்கிறாரு, அது இருநூத்தி ஐம்பது பேர் முன்னூறு பேர் போட்ட ரெசல்யூஷன், ஆனா ஸ்டே கிராண்டட். முதல்ல வழக்க கொண்டா விசாரிக்கலாம். இது ரைட்ஸ் எப்படி இருக்கு அவங்களுக்கு? இதை கம்பன் எங்க விளக்குறான் பாருங்க. கொல்மின் என்றனன் கொல்லியர் சேர்தலும் நில்மின் என்றனன் வீடணன் நீதியான். அவன் நீதியான் என்பதால் தான் இந்த உத்தரவை பிறப்பிக்கிற அதிகாரம் அவனுக்கு தரப்பட்டது. அது நீதிக்கு கிடைத்திருக்கிற மரியாதை. எவ்வளவு பெரிய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆர்டரா இருந்தாலும் அதை ஸ்டே பண்ணக்கூடிய சக்தியை நீதிக்கு கையில கொடுத்திருக்கிறான். அப்ப நீதி என்பது ஒரு கவர்மெண்டினுடைய ஆர்டரை விட எவ்வளவு சக்தி வாய்ந்ததா இருக்கிறது என்பதை ஒரு அந்த காலத்து ஒரு பாடலிலே கவி சக்கரவர்த்தி கம்பன் புரிய வைத்திருக்கிறார். அப்ப நம்ம நீதிகளை ரொம்ப பயங்கரமா சரியா காப்பாற்ற வேண்டிய கடமையில இருக்கிறோம், மிகச்சரியாக கையாள வேண்டிய கடமையில இருக்கிறோம். நான் ஒரு சுய விளக்கம் கொடுத்துட்டு கொஞ்சம் நான் ஒரு ரெண்டு நிமிஷம் கூட எடுத்துக்கிறேன். ஒரு சுய விளக்கம் கொடுத்துட்டு பிறகு அவங்க கிட்ட விட்டுறேன். நீதிங்கிறது நம்ம எதிர்பார்க்கறது கிடைக்கிறது இல்லைங்க. நமக்கு பிடிச்சது வர்றது நீதின்னு கிடையாதுங்க. அதை ஒவ்வொருத்தர் பார்க்கிற போது ஒவ்வொரு ஆங்கிள் வரும். இப்போ இவங்க ஒன்று சொல்லுவாங்க, இவங்க ஒன்று சொல்லுவாங்க, அவங்க ஒன்று சொல்லுவாங்க, நீதிபதி அவரும் ஒன்று சொல்லிட்டு போடுவார். காங்கிரஸ் மைதானத்தில் ஒரு விழா நடந்தது, இதயதுல்லா கூட வந்திருந்தாரு. பெருந்தலைவர் காமராஜருடைய பெரும் புகழுக்கு காரணம் ஆட்சி திறனா அரசியல் திறனா? வக்கீல் காந்தி வந்திருந்தார் அந்த விழா. ஒரு பட்டிமன்றம் நடந்தது, அரசியல் திறனா ஆட்சி திறனா. நான் என்ன தீர்ப்பு கொடுத்தேன் தெரியுங்களா தம்பி? அரசியல் திறன் ஆட்சி திறன் என்பதெல்லாம் சாமர்த்தியம், திறன் நீ வளர்த்துக்கிறது, ஸ்கில் நீ வளர்த்துக்கிறது. ஆனா இந்த திறமையை வளர்த்து கொண்டு காமராஜர் மிகப்பெரிய தலைவராக விளங்கல. அரசியல் திறன் ஆட்சி திறன் என்பதெல்லாம் தாண்டி பிற மக்கள் மீது அவருக்கு இருந்த சமூக அக்கறை தான் அவருடைய நிலைத்த புகழுக்கு காரணம்.
ஐயா அனந்தன் ஐயா இன்னைக்கு வர முடியல, வர முடியாம போயிருக்கலாம். இன்னைக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம். எதுக்கு சொல்ல வரேன், ஆட்சி திறன் அரசியல் திறனான பட்டிமண்டபம் நடந்ததுங்க. நான் ரெண்டு கட்சியிலேருந்து தீர்ப்பு சொல்லல. நான் என்ன சொன்னேன், ரெண்டுமே கிடையாதுப்பா, இந்த ரெண்டு பேருடைய வழக்கையும் தள்ளுறேன். பெருந்தலைவருடைய சமூக அக்கறை தான் அவருடைய நிலைத்த புகழுக்கு காரணம்னு சொன்னேன். எங்க பட்டிமன்றத்தில் போடாத தலைப்பை நீதிபதி சொல்லலாம்னா அதை விட அவனுக்கு என்ன வேலை? பட்டிமண்டப நீதிபதி என்பவன் பேச்சு போட்டியின் ஜட்ஜி இல்லை. யார் நல்லா பேசுறாங்கன்னு பார்த்து பரிசு கொடுக்குற வேலை எங்களது இல்லை. எது முழு உண்மையோ அதை கண்டறிந்து சொல்ல வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம் என்பதை நீதிபதிகள் உணர வேண்டும். That is his primary duty. Sir, ஒரு ஒரு சின்ன ஒரு செய்தி படித்தேன், ஒரு கதை, அதுக்காக சொல்ல வந்தேன். ஒருத்தன் சத்திரத்தில் ராத்திரி தங்கி இருக்குன்னா, இன்னொருத்தன் வந்து தங்குனா, ராத்திரி மழை பெய்ய ஆரம்பிச்சது, எங்கேயும் வெளியே போக முடியாது. இவங்கிட்ட ஒரு அஞ்சு சப்பாத்தி இருந்தது, இவங்கிட்ட ஒரு மூணு சப்பாத்தி இருந்தது. சாப்பிடலான்னு நினைக்கும் போது ஒருத்தன் அங்கேருந்து ஓடியாந்தான் உள்ளுக்குள்ள, தலையை தோட்டிக்கிட்டே ஓடியாரான். அவன் மழையில் நனைஞ்சு வந்தவன், பசிக்குது பசிக்குது ஏதாவது இருந்தா கொடுங்கன்றான். இவன் பார்த்தான், சரி பரவாயில்ல இருக்கு, ஆனால் அஞ்சு மூணு எட்டு சப்பாத்தி இருக்கு, நாம மூணு பேர் இருக்கிறோம், எப்படி பிரிக்கிறதுன்னு தெரியல. வந்தவன் ஒரு யோசனை சொன்னான், நீ என்ன பண்ணலாம், ஒவ்வொரு சப்பாத்தியும் மூணு துண்டா போடு, எட்டு போட்டா எட்டு மூணு இருபத்தி நாலு துண்டு வரும், அப்புறம் ஆளுக்கு எட்டு துண்டு சாப்பிடலாம்னா. யாரு வந்தவன்? ஏன் பிரச்சனை அவனுது, அவனுக்கு சோறு வேணும்ல. என்னைக்கு பாருங்க, யாருக்கு பிரச்சனையில தேவை இருக்கோ அவன் எல்லா தீர்வையும் கண்டுபிடிப்பான் sir. He will find answers. பிரச்சனை இல்லாதவன் எப்படி சார் தீர்வு கண்டுபிடிப்பான்? எவனுக்கு பிரச்சனையோ அவன் தானே கண்டுபிடிப்பான் தீர்வு. அவனுக்கு வேணும்ல சப்பாத்தி. அவன் சொன்னான், மொத்தமா எட்டு போடு, மூணு மூணா பிரிச்சுடு, எட்டு மூணு இருபத்தி நாலு, எட்டு மூணு இருபத்தி நாலு பிரிச்சாச்சுன்னா அப்புறமா ஆளுக்கு எட்டு எட்டு துண்டு சாப்பிட்டா நம்ம மூணு பேரும் சமமா சாப்பிட்டுடலாம். அருமையான ஐடியான்னு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டான். மறுநாள் காலையில எந்திரிச்சு போகும்போது அவன் வந்தவன் பெரிய பணக்காரன். அவன் சொன்னா, நான் ரொம்ப பணம் வச்சிருக்கிறேன், இருந்தாலும் நீங்க கொடுத்தது எனக்கு ரொம்ப நன்றி, உங்களுக்கு நான் அதை திருப்பி கொடுத்துட்டு போனோம், நீங்க எட்டு சப்பாத்தியை தான் எனக்கு மொத்தமாக பங்கு போட்டு கொடுத்தீங்க, ரொம்ப சந்தோஷம், புடி அப்படின்னு எட்டு கோல்டு நாணயம், தங்க நாணயத்தை கையில் கொடுத்தான். எட்டு நாணயத்தை கையில் கொடுத்துட்டு சொன்னா, நீங்க எப்படி வேணா பிரிச்சுக்கங்கன்னு போயிட்டான். இப்ப இந்த தர்மம் பண்ண ஒவ்வொருத்தனும் அதர்மம் எப்படி பண்ணலாம்னு யோசிக்கிறான். இதான் சார் சிக்கல். நம்ம நாட்டில் தர்மம் பண்ணவன் தொடர்ந்து தர்மம் பண்ண மாட்டான். கொஞ்ச நாள் தர்மம் பண்ணுவான், அதுக்கு மரியாதை வந்தா தொடர்ந்து எப்படி அதர்மம் பண்ணலாம்னு யோசிப்பான். இவன் என்ன சொன்னான், இதை எப்படி பிரிச்சுக்கிறது? அவன் சொன்னான், அண்ணே ஆளுக்கு நாலு நாள் எடுத்துக்கலான்னு நம்ம கொடுத்தாங்க. யார் சொல்றா? மூணு சப்பாத்தி கொண்டாந்தவன். ஏன்னா அவனுக்கு மேஜர் பார்ட் வேணும்ல, அதுக்கு அவன் சொன்னான் ஆளுக்கு நாலு நாள் எடுத்துக்கலான்னு. அப்போ ஒரு எட்டு பவுன் கொடுத்துட்டு போயிருக்காரு, நாலு நாள் எட்டு சரியா. நான் அஞ்சு சப்பாத்தி போட்டேன், நீ மூணு சப்பாத்தி போட்ட, அப்புறம் நம்ம எப்படி பிரிச்சுக்கணும்? அஞ்சு பவுன் எனக்கு, மூணு பவுன் உனக்கு. அவன் யோசனை சொல்றான், எனக்கு அஞ்சு பவுன் உனக்கு மூணு பவுன், எப்படி பண்ணலாம் கரெக்டா அப்படின்னு சண்டை வந்துருச்சு.
அப்புறம் அந்த ஊர் ம மன்னர்கிட்ட போய் தீர்ப்பு கேட்குறாங்க. அவர் சொல்றாரு, எனக்கு இந்த வழக்கை உடனே டிசைட் பண்ண முடியலப்பா, நாளைக்கு நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு பத்து இன்ச்சு மறுநாள் காலையில் கூப்பிட்டு உட்காந்து அந்த ராஜா உத்தரவு போட்டார். வா, எவ்வளோ பவுன் கொடுத்துட்டு போனா? எட்டு பவுன். அதில் இந்த மூணு சப்பாத்தி கொடுத்தான் பாருங்க, அவனுக்கு ஒரு பவுன் கொடுத்தான் வச்சுக்கோங்க. இன்னொருத்தனுக்கு ஏழு பவுன் கொடுத்தான். இப்படி பிரிச்சுக்கோங்கன்னா. அப்பதான் அவன் சொன்னான், கோர்ட்டுக்கு வராமல் இருந்தா கூட நல்லா இருந்திருப்பேன் போல் இருக்கு. இது பல பேருக்கு கடைசி காலத்துல வர புத்தி. கோர்ட்டுக்கு வராம இருந்தா கூட நான் நல்லா இருந்திருப்பேன் போல் இருக்கு, கூட கொஞ்சம் கிடைச்சிருக்கேன் போல் இருக்கு. அப்ப வருத்தப்படுறான், நான் வந்து இப்ப அனாவசியமா இன்னும் நஷ்டமா போயிட்டேன், எனக்கு ஒண்ணு கொடுக்குறேன் அவனுக்கு ஏழு கொடுக்குறேன். அந்த அரசன் அந்த தீர்ப்பு சொன்னான்னா எனக்கு கண்டுபிடிக்க முடியல. ராத்திரி கடவுளை வேணே கனவுல வந்து சொன்னாரு, நீ உன் சப்பாத்தி மூணு சப்பாத்தி கொடுத்த, அதை நாம பிரிச்சு துண்டு துண்டா போட்ட போது உன் சப்பாத்தியை கிழிச்சா எத்தனை துண்டு வருது? ஒன்பது துண்டு வருது. ஆனா ஆளுக்கு எவ்வளவு தின்றுக்கிறீங்க? எட்டு துண்டு தின்றுக்கிறீங்க. நீ ஒன்பது துண்டு கொடுத்துவிட்டு எட்டு துண்டை நீயே தின்னுபிட்ட. அவன் அஞ்சு சப்பாத்தி போட்டான், அவன் எட்டு துண்டு தான் தின்னான். அவன் ஏழு துண்டு எக்ஸ்ட்ராவா கொடுத்துருக்கிறான். தர்மத்தை எப்படி கணக்கு பார்க்கணும் தெரியுமா? நீங்க தின்னது போக மற்றவனுக்கு கொடுத்ததை வச்சுதான்டா பார்க்கணும். அப்படி பார்த்தா அவன் ஏழு தானம் பண்ணியிருக்கிறான், இவன் ஒன்னு தானம் பண்ணியிருக்கிறான். அதனால நான் அப்படி தீர்ப்பு கொடுத்தேன். அதனால்தான் உண்மையான தீர்ப்புகள் யாருக்கும் பிடிப்பதில்லை. உண்மை சார். ஒரு குடும்ப பிரச்சனையா இருக்கலாம், வேணையா இருக்கலாம், நம்ம நிஜமாவே உண்மையை சொன்ன வச்சுங்க யாருக்கும் வேண்டாத ஆளாயிடலாம் மொத்தத்துல. எப்பாவது ஒய்ஃபுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா அம்மாவுக்கு பத்திட்டு வரும், அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா ஒய்ஃபுக்கு பத்திட்டு வரும். அவங்க நோக்கமே எந்த பக்கம் பேசணுங்கிறது இல்லை, என் பக்கம் பேசுறியோ இல்லையோ நீ அந்த பக்கம் சேரக்கூடாது அப்படிங்கிறது தான் அது அல்டிமேட்டான ப்ராப்ளமே. எப்படி தீர்ப்பு சொல்றது? எனக்கு அந்த பிரச்சனை முடிஞ்சு எட்டு வருஷம் ஆச்சு. சரி விட்டுருவோம், இதுக்கப்புறம் நான் முன்னுரை பேசினா நல்லா இருக்காது. இப்ப விஷயத்துக்கு வர. அதனால்தான் தர்மத்தினுடைய அணுகுமுறை ஒரு தீர்ப்பினுடைய அணுகுமுறை என்பது வித்தியாசமா இருக்கும். யூஸ்வல் நம்ம என்ன எதிர்பார்க்கிறோமோ அதுவே கிடைக்கும்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு ஒரு அருமையான தலைப்பு, காப்பிய மாட்சிமையை பெரிதும் விளக்கிடும் காட்சிகள் அன்பில் தோய்ந்தவையா, வீரத்தில் தோய்ந்தவையா, சோகம் சூழ்ந்தவையா. ஒரு நல்ல தலைப்பு. அதுல பாருங்க, அன்பில் தோய்ந்தவை அப்படிங்கிறதை எடுத்து சொல்றதுக்காக நம்முடைய மிகுந்த மரியாதைக்குரிய பேராசிரியை திருமதி ராம சவுந்தரவல்லி அவர்கள் வந்திருக்கிறார். அது என்னமோ அன்புன்னு சொன்னாலே தாய் குலம்தான் பேசணும்னு கம்பன் கழகமே முடிவு பண்ணிட்டு போல் இருக்கு. அதான் பேராசிரியர் ராமசவுந்தரவல்லி அவர்களுக்கு அதை கொடுத்திருக்கிறாங்க. வீரத்தில் மிளிர்ந்தவையே அப்படிங்கிறத பேசுறதுக்கு நல்ல வீரம் மிகுந்த அருமை தம்பி, அருமை சகோதரர் அசோக் குமார் அவர்கள் அந்த அணியினுடைய தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கிறார். அன்பில் சோகம் சோகம் சூழ்ந்தவையே, சோகம் சூழ்ந்தவையே என்பதை எடுத்து பேசுவதற்காக வாழ்வில் சோகமே இல்லாமல் எப்போதும் புன்முறுவலோடு வீற்றிருக்கிற அருமை சகோதரர் பேராசிரியர் ராஜாராம் அவர்களை அந்த அணியினுடைய தலைமை பொறுப்பிலே ஒப்படைத்திருக்கிறார்கள். மற்றவங்க பேசுகிற போது நான் அப்பப்போ அவங்களுடைய பேரை அறிமுகப்படுத்துகிறேன். இப்போ இந்த முதல்ல அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்தையும் நன்றியையும் தெரிவித்து அன்பில் தோய்ந்தவை என்பதை எடுத்துரைக்கும்படியாக திருமதி ராம சவுந்தரவல்லி அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
சென்னை கம்பன் கழகத்தை சார்ந்த தலைவர் உள்ளிட்ட அனைத்து பெருமக்களுக்கும், வருகை தந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களுக்கும், தாய்மார்களுக்கும், இந்த அற்புதமான பட்டிமண்டப நிகழ்ச்சியை தனக்கே உரிய கம்பீரத்தோடும் பாணியோடும் மிகச் சிறப்பாக தொடங்கி வைத்து தீர்ப்பு கூறுவதற்காக அமர்ந்திருக்கக்கூடிய சொல்வேந்தர் அவர்களுக்கும், மேடையில் என்னோடு பேசுவதற்காக வந்திருக்கின்ற பேராசிரியர் பெருமக்களுக்கும் பேச்சாளர் பெருமக்களுக்கும் என் அன்பின் வணக்கத்தை முதற்கண் சமர்ப்பிக்கின்றேன். அவர்கள் குறிப்பிட்டது போல எனக்கு முன்னால் நிறைய அறிஞர்கள், நிறைய பேராசிரியர்கள், நிறைய பெரியவர்கள் எல்லாம் இருக்கின்றீர்கள். தனித்தனியாக எனக்கு பெயர் சொல்லவும் தெரியாத ஒரு காரணத்தினாலும் அனைவருக்கும் சேர்த்து ஒட்டுமொத்தமாக என்னுடைய பணிவு கலந்த வணக்கத்தை சமர்ப்பிக்கின்றேன். நல்ல ஒரு அழகான ஒரு தலைப்பு, ஒரு காப்பியத்தின் மாட்சிமை.